பன்னிரண்டு ராசியின் நிறமும் குணமும் பற்றி உங்களுக்கு தெரியுமா? மேஷ ராசிக்கு உகந்த நிறம் ஊதா. இவர்கள் அக்கறை மற்றும் ஏமாற்றிக் கொள்ளும் குணமுடையவர்களாக இருப்பார்கள். ரிஷபம் ராசிக்கு உகந்த நிறம் இளஞ்சிவப்பு. இவர்கள் காதல் மற்றும் காமம் கொண்ட குணமுடையவர்களாக இருப்பார்கள். மிதுனம் ராசிக்கு உகந்த நிறம் சிவப்பு. இவர்கள் தைரியம் மற்றும் கோபம் கொண்ட குணத்தை உடையவர்கள். கடகம் ராசிக்கு உகந்த நிறம் நீலம். இவர்கள் பேரார்வம் மற்றும் சோகம் கொண்ட குணமுடையவர்கள். சிம்ம ராசிக்கு உகந்த நிறம் மஞ்சள். இவர்கள் கருணை மற்றும் வன்முறை கொண்ட குணமுடையவர்களாக இருப்பர். கன்னி ராசிக்கு உகந்த நிறம் ஆரஞ்சு. இவர்கள் அகம்பாவம், இருமாப்பு மற்றும் ஏற்றுக்கொள்ளும் குணமுடையவராக இருப்பார். துலாம் ராசிக்கு உகந்தது சாம்பல் நிறம். இவர்கள் ஸ்திரத்தன்மை மற்றும் ஊழல் கொண்ட குணமுடையவர்களாக இருப்பர். விருச்சிகம் ராசிக்கு உகந்த நிறம் கருஞ்சிவப்பு. இவர்கள் திறந்த மனதுடனும் மற்றும் தனிமையாய் விரும்பும் குணமுடையவர்களாகவும் இருப்பர். தனுசு ராசிக்கு உகந்த நிறம் பச்சை. இவர்கள் புத்திசாலி மற்றும் சோம்பேறி தனம் கொண்ட குணமுடையவர்களாக இருப்பர். மகரம் ராசிக்கு உகந்த நிறம் இண்டிகோ. இவர்கள் தனித்துவம் மற்றும் தீர்வை எதிர்பார்க்கும் குணமுடையவர்களாக இருப்பர். கும்பம் உகந்த நிறம் பீச். இவர்கள் கருணை குணமுடையவர்களாக இருப்பர். மீனம் ராசிக்கு உகந்த நிறம் மெஜந்தா. இவர்கள் இனிமையான மற்றும் கூச்சம் கொண்ட குணமுடையவர்களாக இருப்பர். இதுதான் உங்க குணம்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.